நல்லதே நினையுங்கள், நல்லதே நடக்கட்டும். எனது Devasena life style சேனலுக்கு வருகை தந்திருக்கும் அனைவருக்கும் நன்றி. நேற்று வந்து நான் வீடியோவில் இன்றைக்கி வந்துட்டு புரட்டாசி ஒன்று பௌர்ணமி தினம் தினமாக இன்றைக்கி வருது, செவ்வாய்க்கிழமையோடு வருது. இன்றைக்கி வந்து முருகருக்கு வந்து நம்ம வழிபடலாம். முருகரை, மகாலட்சுமி தாயாரை வந்துட்டு இன்றைக்கி மகாலட்சுமி பூஜை பண்ணலாம். ஸ்ரீமன் நாராயணருக்கு வந்து சத்யநாராயண பூஜை பண்ணலாம். இது மூணுமே இன்றைக்கி வந்து பண்ணலாம். அவ்வளோ சிறப்பான நாள் என்று நான் வந்து இன்றைக்கி சத்யநாராயண பூஜை பண்ணுங்கன்னு சொல்லிட்டு நேற்று ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அது பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் நான் தரேன் அந்த லிங்க்கு, போய் பார்த்துட்டு இந்த வீடியோவை நீங்கள் பாருங்கள். இந்த வீ இன்றைக்கி வந்துட்டு நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா, சத்யநாராயண பூஜையை வந்து வீட்டிலேயே எப்படி எளிமையாக பண்ணலாம், என்னென்ன நைவேத்தியங்கள் வச்சு எப்படி எளிமையான முறையில் பண்ணலான்றதை பற்றி தான் இன்றைக்கி வீடியோ பதிவு. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் எப்படி பண்ணுன்றதை பற்றி பார்க்கலாம்.
இப்போ பூஜைக்கு வந்து ஒரு மணப்பலகை வந்து சுத்தம் பண்ணிவிட்டு அதில் மஞ்சள் தடவி அதில் மா பச்சரிசி மாவால் கோலம் போட்டுட்டேன், தாமரை கோலம். அது மேலே வந்து ஒரு வாழை இலையை பரப்பியிருக்கேன். அஞ்சு கைப்பிடி வந்து பச்சரிசி அதில் போட்டிருக்கேன். கொஞ்சம் மஞ்சள் கொஞ்சம் குங்குமம் அதில் வச்சுட்டு இது மேலே தான் நம்ம வந்து சத்யநாராயண நாராயண ஃபோட்டோ வந்து வைக்க போகிறோம். இந்த ஃபோட்டோ முக்கியமாக இந்த பூஜைக்கு வந்து கண்டிப்பாக தேவை. இந்த ஃபோட்டோ வந்து பன்னீரால் நல்லா நல்லா தொடச்சிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சு அலங்காரம் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் எனக்கு கிடச்ச பூக்களை வச்சும் அலங்காரம் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் அந்த ஃபோட்டோவுக்கு முன்னாடி ஒரு கலசம் வைக்க போகிறோம் இல்லையா, அதில் வந்து ஒரு பித்தளை தட்டு எடுத்து அதுலேயும் வந்து அஞ்சு கைப்பிடி பச்சரிசி வச்சுக்கிட்டு அதில் மேலே வந்து ஒரு வெள்ளி அஷ்டலட்சுமி செம்பு வச்சுருக்கேன். அதில் வந்துட்டு கால்வாசி நான் வந்து சுத்தமான ஜலம் விட்டுக்கிட்டேன். அதுக்கப்புறம் வந்துட்டு பன்னீர் போட்டுக்கிட்டேன். இப்போ வாசனை பொருட்களான ஏலக்காய், கிராம்பு, மஞ்சத்தூள், பச்சை கற்பூரம், கொஞ்சம் வந்து ஜவ்வாது பவுடர், கொஞ்சம் புனுகு எல்லாத்தையுமே நான் இதில் ஆட் பண்ணிக்கிட்டேன். இது மேலே வந்துட்டு ஒரு ஒரு மாவிலை கொத்து அப்படியே கொத்தாவே பறித்து அதையும் சுத்தம் பண்ணி அது மேலே வச்சுக்கிட்டேன். ஒரு தேங்காயை வந்துட்டு நம்ம நல்லா கழுவிட்டு அதில் மஞ்சள் குங்குமம் மேல் நோக்கி தடவி குங்குமம் வச்சுட்டு அதையும் நான் வந்து வச்சாச்சு. அதுக்கும் பூ வச்சு அலங்காரம் பண்ணியாச்சு. இன்றைக்கி நான் வெற்றிலை, வாழைப்பழம், அப்புறம் பழங்கள் சாத்துக்குடி, கமலா, மாதுளை பழம் எல்லாம் வச்சுருக்கேன். தீர்த்தம் வந்து துளசி தீர்த்தம் வச்சுருக்கேன். நெய்வேத்தியம் வந்து தயிர் சாதம், சுண்டல், வெண்பொங்கல், சர்க்கரை பொங்கல், பாயசம் இது இது எல்லாமே நான் பண்ணி வச்சுருக்கிறேன். இதெல்லாமே நைவேத்தியங்கள் இன்றைக்கி பூஜைக்காக வச்சுருக்கிறேன். அப்புறம் இன்றைக்கி செவ்வாய்க்கிழமைன்றதுனால வெத்தலைக்கு வந்து வெத்தலை தீபம் போட்டிருக்கேன் முருகருக்கு. மகாலட்சுமி பூஜை இன்றைக்கி நான் பண்ணலாம். எப்போவுமே நம்ம எந்த பூஜைனாலும் ஃபஸ்ட்டு வந்து விநாயகரை வழிபட்டுட்டு தான் நம்ம செய்வோம். அதனால் விநாயகருக்கு வந்து அருகம்புல் வச்சுட்டு மலர் சாத்தி அவருக்கு வந்து தூப தீப ஆராதனை நான் வந்து செஞ்சுட்டேன். அதுக்கப்புறம் நம்மளுக்கு வந்து குலதெய்வத்துக்கு வந்து மனசார வேண்டிக்கணும், அந்த பூஜையை நல்லபடியாக நடத்தி கொடுத்தாயேன்னு பெரிய நாயகியான எனது குலதெய்வத்தையும் நான் வேண்டிக்கிட்டேன். அதுக்கப்புறமா வந்துட்டு நம்ம வந்து பூஜையை ஆரம்பிக்க போகிறோம். இப்போ வந்துட்டு நான் அந்த ஃபோட்டோவுக்கு ரெண்டு சைடுமே வந்துட்டு வெள்ளியில் ரெண்டு வ குத்து விளக்கும் ஒரு இந்த காமாட்சி விளக்கும் வச்சுருக்கேன். இப்போ நம்ம இந்த பூஜைக்கு சத்யநாராயண பூஜைக்கு முன்னாடி நவ தானியங்கள் வாங்கி வச்சு நவ கோளறு பதிகம் வந்து சொல்லலாம். கோளறு பதிகத்தை நான் யூடியூப்பில் போட்டு விட்டுட்டு நானும் அதை வந்து படிச்சுக்கிட்டேன் ஃபுல்லாகவே. அதுலேயே எல்லாமே அடங்கிடும். அதுக்கப்புறம் சத்யநாராயணருக்கு வந்து நம்ம துளசியாலையும் செவ்வரளியாலையும் நான் நூற்றி எட்டு போற்றிகள் சொல்லி நான் வந்து அர்ச்சனையை பண்ணிக்கிட்டேன். இப்போ சத்யநாராயண பூஜை வந்து இதோட முடியலைங்க. இதுக்கப்புறம் அஞ்சு க அத்தியாயம் கதைகள் இருக்குது, அதை நம்ம வந்து கேட்கணும். அதையுமே வந்துட்டு யூடியூப்பில் போட்டுவிட்டு நீங்கள் கேட்கலாம். இல்லைன்னா புக்கு இருந்ததுன்னா நீங்கள் படிக்கலாம். இப்போ அர்ச்சனையை முடித்து தூப தீப ஆராதனை நம்ம எல்லா இடத்துலையும் வீட்டில் சத்யநாராயண ஃபோட்டோவுக்கு, மற்ற பூஜா கபோர்டுக்கு, நிலைவாசலுக்கு எல்லா இடத்துக்குமே நம்ம வந்துட்டு காட்டியாச்சு. காட்டி முடிச்சுட்டு நம்ம வந்துட்டு இன்றைக்கி நம்ம படைச்ச நைவேத்தியம் வந்து வந்து ஒரு ஒரு நைவேத்தியமாக அவர் ஃபோட்டோ முன்னாடி வச்சு நம்ம வந்துட்டு ஒரு ஒரு அத்தியாயம் கதைகளையும் படிக்கணும். அப்படி தான் நானும் வந்து இன்றைக்கி படிச்சிருந்தேன். தேசமங்கையர்க்கரசி அம்மாவோட யூடியூப் சேனலை ப்ளே பண்ணிவிட்டு அதில் அவங்க கதை சொல்லுவாங்க அழகாக. அந்த கதையை வந்துட்டு நம்ம ஒரு ஒரு அத்தியாயமாக கேட்டுட்டு அந்த கேட்டு முடிவில் வந்துட்டு ஒரு மலரை வந்து சத்யநாராயண ஃபோட்டோவுக்கு சாத்தி ஒரு நைவேத்தியத்தை வந்து சமர்ப்பணம் பண்ணணும். இதே மாதிரி நான் வச்சுருக்கிற நைவேத்தியம் எல்லாமே வந்துட்டு அஞ்சு அத்தியாயம் கதைகள் கேட்டுட்டு நான் பண்ணிட்டேன்.
இந்த பூஜையை நீங்கள் எல்லாருமே என்னோடய பூஜையை பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பலன்கள் வந்து தனியே அலாதி பலன்கள் கிடைக்கும். இந்த கதைகள் வந்து நீங்கள் கேட்டதுக்கப்புறம் அந்த பலன்கள் என்னன்னு உங்களுக்கே தெரியும். அதனால் இந்த பூஜையை வந்து நீங்களும் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்சவங்க எல்லாருக்குமே இந்த பூஜையோட சிறப்புகளை பற்றி சொல்லுங்கள். நிறைய பலன்கள் வந்து ஸ்ரீமன் நாராயணன் உங்களுக்கு அருள்வார். இந்த நன்றி, வணக்கம்.